முதல் 20 நிமிஷம் இங்க ஆரம்பிக்குது. Telugu Titans ரெடியா அங்க உட்கார்றத பாக்குறோம். Vijay Malik அமைதியா காத்துக்கிட்டு இருக்காரு. இந்த ஒரு போட்டியை ஜெயிக்கணும் அப்படின்ற எதிர்பார்ப்பு அவர்கிட்ட.
முதல் ரைடு எடுத்த உடனே ஜஃபர் தனேஷா வந்திருக்காரு.
அவரே தாங்க. போன மேட்ச்ல அவர் விளையாடல, இந்த இன்ஜுரின்னு நினைக்கிறேன். ஆனா அவர் ரைடை விட டிஃபென்ஸ்ல ரொம்ப சிறப்பா விளையாடிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட 20 டேக்கிள் பாயிண்ட்ஸ் வச்சிருக்காரு. இன் பொசிஷன்ல அருமையா பிடிப்பாரு. ஆனா போன முறை இந்த இரண்டு அடிகளை விளையாடும் போது இவரால தான் தோத்தாங்க. கடைசி ரைடுல வந்து அவசரப்பட்டு பிடிப்பாரு சேத்தன் சாஹுவை. அதை மறந்துருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். கிருஷ்ணகுமார் ஹூடா சீசன் 8ல டெல்லியோட டைட்டில் அடிச்சாரு. குலாம் ரெசா டைட்டில் அடிச்சதுல ஈரானியன் கோச். இங்க Vijay Malik
kick, அது ஓடிட்டு இருக்கும் போதே ஒரு கிக்கு.
1 point Telugu Titans. Jersey number 3 out.
Manjeet out ஆக்கியிருக்காரு அவங்களோட செகண்டரி ரைடரை.
உள்ள வராரு. அஜித் சவான் ஒரு பிரேக் அவுட் பர்ஃபார்மன்ஸ் இந்த சீசன்ல.
ஆனா ஃபர்ஸ்ட் ரைடே ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி கொடுத்துருக்கணும்ல, அஜித் சவானை நாங்க அனுப்புறோம். இப்போ பாருங்க, செகண்ட் ரைடுக்கு வந்தாரு, அவுட் ஆயிட்டாரு.
இதனாலதான் அனுப்பல போல இருக்கு. ஏன்னா Telugu Titans-ஓட அவருடைய ரெக்கார்ட் ரொம்ப போரா இருக்கு. ஃபர்ஸ்ட் மேட்ச்ல 0 பாயிண்ட் தான் எடுத்தார் முத்து.
ஆஷிஷ் நர்வால் இப்பதான் டிஃபென்ஸ்ல ஒரு பாயிண்ட் எடுத்தாரு. இப்ப அவர் தான் ரைடுக்கு வந்திருக்காரு. ஃபென்டாஸ்டிக் ஆங்கிள் ஹோல்ட் போட்டு அதே வேகத்தோட ரைடுக்கு வந்திருக்காரு. போனஸ் கிடையாது
நம்ம தமிழக ரைடர்ஸ்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், அவங்க டிஃபென்ஸ்லயும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும். ஆஷிஷ் நர்வால் டேக்கிள் பண்ணுவாரு. அதே மாதிரி ஜஃபர் தனேஷ்.
அவருக்கு. இந்த பாயிண்ட் வராது அஃப்கோர்ஸ். வந்திருக்கா ரன்னிங் ஹேண்ட் டச்சா?
ஆமாங்க, படுத்தே விட்டார் மன்னான்னு பாயிண்ட் எடுத்திருக்காரு ஆஷிஷ் நர்வால். உயிரை கொடுத்து விளையாடுறாருங்க.
கிக்குக்கான முயற்சி கார்னர்ல போனஸும் ட்ரை பண்றாரு மஞ்சித். இன்னைக்கு இது வரைக்கும் அக்கௌண்ட் ஓபன் பண்ணல, பாயிண்ட் எடுக்கல. ஆனா இந்த தடவை எடுத்துட்டாரு. சோலோ டேக்கிள்காக போனாரு சாகர், பாயிண்டோட போறாரு வெளியில you Mumba.
1 point U Mumba. Jersey number 7 out.
Sagar Rawal ரா அப்படின்னு இழுத்துட்டு போயிட்டார் மிட்லைனுக்கு.
அந்த பக்கம் போயிட்டாருங்க அவரு. அந்த டீம் நல்லா ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு அங்க போயிட்டாரோ. ஒவ்வொரு போட்டியிலும் 10 பாயிண்ட் எடுக்கிறாரு. அட்டாடா, அந்த காட்டு வீல பார்த்தோம். பாயிண்ட் வருதா? போனஸ் இருக்குது, பாயிண்ட் வருது. எப்பா கண்ணில் குத்திருக்காருங்க ரிங்கு சர்மாக்கு. ரிங்குக்கு சங்குங்க.
அந்த மொத கேம்ஸ்ல ஸ்ட்ரைக் ரேட் கம்மியா இருந்துச்சுல, அப்ப வந்து உங்களுக்கு பவன் இருந்தாரா?
Substitution Telugu Titans, please come.
Exactly கரெக்டா சொன்னீங்க. எல்லா ரைடுக்கும் அவரு போயிடுவாரு.
அதுக்கு இல்லைங்க, இந்த பக்கம் ஏதாவது வாய்ப்பு இருக்கா? அஜித் சவான் உள்ள கண்ணில் காட்டுவாங்களான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். 1.5 நிமிஷம் தான் பாக்கி. மஞ்சிட்டு காலி,
என்ன மறந்துட்டாரா எங்க இருக்கணும் மஞ்சித்? திடீர்னு ஒரு செகண்ட் பிளாக் அவுட் ஆன மாதிரி இருந்துச்சு.
Raider out, please come.
அவ்வளவுதான். சிம்பிளா ஒரு தை ஹோல்டு. சப்போர்ட்டுக்கு எவ்வளவு பேர் வந்தாங்க பாருங்க. உடனே மஞ்சித் அந்த பக்கம் இழுத்துட்டு போறதுக்கான வாய்ப்பு இல்ல.
9 out, 4 in.
ஆஷிஷ் சூப்பரா விளையாடுறாரு. 2-3 தடவை இந்த Telugu Titans match பார்த்திருக்கேன் டிஎன்ஆர். அதுல வந்து முதல் ஹாஃப்ல எப்பவுமே ஆஷிஷ், செகண்ட் ஹாஃப்ல விஜய், அந்த மாதிரி பிரிச்சுக்கிறாங்க லோட.
எக்ஸாக்ட்லி. அதுவும் பவன் இல்லாதது இவங்களுக்குலாம் ஒரு லிபரேஷனுங்க. எப்படி பாருங்க, திரும்பவும் சோம்பீர் கோஸ்வாமி காலி.
1 point Telugu Titans.
ஆஷிஷ் டெலிவர்ஸ்ங்க.
Jersey number 44 out.
பேருக்கு ஏத்த மாதிரியே கொஞ்சம் சோம்பேறியா தான் இருந்தாரு.
வாங்க அஜித் சவான், போனஸ் மட்டும் பத்தாது, இப்ப டச் பாயிண்ட் வேணும், ஆல் அவுட்டை தவிர்க்கணும். அதான் கோச் சொல்லி அனுப்பியிருப்பாரு. வெளில போறதுக்கு வாய்ப்பு இல்ல.
ஓகே, முதல் ப்ரெடிக்ஷன்ல தான் கௌதமுக்கு போச்சுன்னா ஓவராலையும் போக போகுதா?
Raider out. Bonus point U Mumba.
All அவுட்டை நோக்கி தள்ளப்படுறாங்களா you Mumba?
1 point Telugu Titans.
ஏன்னா
நல்ல ப்ரெடிக்ஷன் தான் நான் சொன்னது.
ஏன் 2 பாயிண்ட் 1 பாயிண்ட் சொல்லுங்க ஜஃபர் தனேஷ்.
எதுக்கு பிளேயர் வரைய போறேன் கௌதம்? நான் இன்னமும் சொல்றேன், 20 பாயிண்ட்டுக்கு மேல போக மாட்டாங்க Telugu Titans. அதை சொல்லுங்க. சரி, ஆமா, ஏற்கனவே இருக்கு.
நான் நம்பணும் இல்லைங்க அத.
உங்க மேலேயும் நம்பிக்கை இல்லை, என் மேல நம்பிக்கை இல்லைன்னு தெரிஞ்சிச்சு. அவர் அவரை மட்டுமே தான் நம்புறாரு.
Raider out. Bonus point Telugu Titans.
கடுமையா முயற்சி பண்ணாருங்க விஜய் Malik.
1 point U Mumba.
Bonus எடுத்துட்டு அவுட் ஆயிருக்காரு. ஆனா போராடி அவர் அவுட் ஆயிருக்காருங்க. அதை பாருங்களேன், இந்த ரீப்ளேல
போராடினால்
வான் வெல்லலாம், நாம் வெல்லலாம், வான் வீதியில் கால் வைக்கலாம்.
நாம் என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்தாரு, ஒரு பேலே டான்சர் மாதிரி பண்ணாரு. இப்ப மஞ்சித், சரி கடைசியில என்னதான் ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்கீங்க? ஜஃபர் தனேஷ் 3 பாயிண்ட் எடுப்பாரா?
ஜஃபர் தினேஷ் 2 பாயிண்ட்.
2 பாயிண்ட். நீங்க ஆஷிஷ் நர்வால் 3 பாயிண்ட்.
3 பாயிண்ட் 4ல இருந்து 7க்கு போவாரு அவர். 7th ஒன்றுங்க.
மறுபடியும் ஒரு team effort you Mumba.
Raider out. 1 point.
கொஞ்சம் பெருசாவே சறுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். முளம்லாம் இல்ல, ஒரு 4 முழம் சறுக்குற மாதிரி தான் இருக்கு இப்போதைக்கு.
அதற்கு முக்கியமான காரணம் அவங்களோட ரைடர்ஸ் இன்னைக்கு திரும்ப திரும்ப தோல்வி அடைகிறாங்க. அதுதான் பிரச்சனை.
திரும்ப திரும்ப அவுட் ஆகுற நீ, திரும்ப திரும்ப அவுட் ஆகுற நீ, அதான் சொல்லுவாரு
அவர் ஏதாவது சொல்லுவாரா? இது வரைக்கும் அவர் பேசியே நான் பார்த்ததில்ல.
அவரு. அவரு திட்டினா ஈரான்ல தான் திட்டணும், யாருக்கு புரியும்?
ஏங்க டிரான்ஸ்லேட் பண்ணி ஏதாவது சொல்லி ஆகணும், பசங்களுக்கு புரியணும்ல. கொஞ்சம் இங்கிலீஷ்ல பேசுவாருங்க. ஏங்க
என்னங்க ரொம்ப சுலபமான ஒரு ரிலீஸுங்க. விஜய் மாலிக் வந்து செஞ்சது என்ன அப்படின்னா, 2 கையை வச்சுக்கிட்டு தள்ளு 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 தள்ளுன்ட்டு வந்துட்டார்.
Raid safe. 2 point Telugu Titans. Jersey number 11 and 5 out.
Mani Ratnam AR Rahman ரெண்டு பேரும் அவுட்டு, ரெண்டு பேரும் பிரியவே மாட்டாங்க. சுனில், பர்வேஷ் பைஸ்வால் காலி.
காப்பாத்துறதுக்கு சஃபர் தினேஷ் ஏதாவது வாய்ப்பு இருக்குதா? போனஸுக்கு ட்ரை பண்றாரு.
இருக்குது. ஏன்னா கௌதம், போன மேட்ச்ல பார்த்தோம் அர்ஜுன் தேஷ்வால குறி வச்சு டார்கெட் பண்ணி தூக்கிக்கிட்டு இருந்தாங்க. அதனாலதான் யூபி ஜெயிச்சாங்க. 1 2?
Bonus and touch.
Bonus and 2 டச்ன்றாரு அவரு. பாப்போம்,
ஆமாங்க, அவருக்கு கீழே தான் ராஜகுரு அவர்கள்லாம் ஆடினது. சான்ஸ் இருக்கா ஜஃபர் தினேஷ்? 2ஆ 3ஆ? இந்த கேம்ல ஏதாவது கொஞ்சம் வேணும் அப்படின்னா
Raid safe. 1 point U Mumba.
இவரை பிடிக்கிறதுக்கு ஒரே விஷயம் தாங்க பண்ணும். போன போட்டியில நீரஜ் நர்வால் இல்ல, இங்க பாருங்க, அவசியமே இல்லாம அஜித் எந்த ஏரியால போய் டாக்கிள் பண்றாரு, 1.5 மைல் தள்ளி
ப்ரே பண்ணும்.
1 point Telugu Titans.
நிக்கிறாப்ல. அதாவது போன போட்டியில Neeraj Narwal வந்து இன்பொசிஷன்ல இருந்து வருவாப்ல, அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருந்திருக்கணும்.
Jersey number 9 out.
ஆஹா, நல்ல ஜம்புங்க. ஆனா அதுக்காகலாம் பாயிண்ட் கொடுக்க மாட்டாங்க. மிட்ல நீங்க Cross பண்ணணும்.
Raider out. Bonus point U Mumba.
bonus மட்டும் எடுத்துட்டு ஆல் அவுட் இப்போதைக்கு நடத்தியிருக்காங்க Telugu Titans.
U Mumba all out. 1 plus 2 3 point Telugu Titans.
எங்க அதிரடியான Performance, இரண்டாவது ஆல் அவுட், அதுவும் பாயிண்ட் வித்தியாசத்தை பாருங்க, முடிச்சிட்டாங்க Telugu Titans.
All in U Mumba.
அதுல இருந்து எப்படி நீங்க அவரை மடக்க போறீங்கன்றதான் கேள்வி. ரோஹித் ராகவ் கொஞ்சம் லேட்டா திரும்பி வந்துடலாமான்னு பார்த்தாங்க. அங்கித் வந்து கொஞ்சம் உள்ள பூந்தாரு, நடக்கல.
கேர்ஃபுல்லா இருக்கணுங்க.
1 point U Mumba.
இந்த முறை Manjeet out ஆயிருக்கிறாரு.
Jersey number 10 out.
அங்க வேற வழி இல்லை. இப்ப இந்த பசங்க உள்ள இருக்காங்க அப்படின்றதுனால மேபி மாத்தாம இருக்கலாம். ஓ பயங்கரம், எதிர்பாராத ஒரு தருணத்துல விஜய் மாலிக் டாக்கிள், ரிங்கு கலக்கி இருக்காரு.
Raider out. 1 point U Mumba.
சரியான பேக் ஹோல்டுங்க. காலை பிடிக்க முடியல, வாக்கண்ணா உன் இடுப்பை பிடிக்கிறேன்னு சொல்லி கீழே சாச்சிருக்கிறாரு ரிங்கு. அஜித் சவான்
ஆனா சூப்பர் டேக்கிள் மாட்டாம இருக்கணுமே. சோலோவா சாகர் தூக்கி இருக்காரு.
Raider out. Super tackle.
ஒருத்தரே பிடிச்சிருக்காருங்க.
2 points Telugu Titans.
உண்மையிலேயே அவருக்கு 2 பாயிண்ட் கொடுத்தே ஆகணும். அஜித் சவான சாச்சிருக்காரு சாகர். பிரில்லியன்ட்.
ஒரு கார்னர்ல முயற்சி, சேத்தன் சாகு அவசரப்படல. இந்த முறை சிக்கி இருக்காரு. போன முறை சிக்கல. இன்னைக்கு அவர் டாக்கிள் பண்றதுக்கு கிளியரான ஒரு ஐடியா இருந்திருக்கு.
Raider out. 1 point U Mumba.
Anyway அடுத்தது வந்து உங்களுக்கு டூ ஆர் டை, அதனால இப்பவே ட்ரை பண்ணி பாத்துறேன். நம்ம தானே சொல்லுவோம் இரண்டாவது ரைட்லயே நீங்க டிசைட் பண்ண பாருங்கன்னு.
Raid.
அதுதான் செய்ய முயன்றாருங்க சேத்தன் சாகு.
இப்போ ஒரு கிக்கு வெளில வர்றதுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் ஆல் அவுட் பண்றாருங்க. ஒரு ரைடருக்கும் இன்னொரு ரைடருக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் இதுதான்.
All out Telugu Titans. 2 + 2 4 points U Mumba.
என்ன மாதிரி அழகா ரெண்டு பேர்த்த இழுத்துட்டு நீ என் பக்கத்துல வான்னு All out initiate பண்ணிருக்கு you Mumba.
All in Telugu Titans.
ஒரு திறமையான போஸ்ட்மேன் எப்படி டெலிவர் பண்ணுவாரு அதே மாதிரி ஒவ்வொரு போட்டிலையும் டெலிவர் பண்றாருங்க ரோஹித் ராகவ். டேக்கிள் நடந்தது, இருந்தாலும் உதறிக்கிட்டு வந்திருக்காரு. இந்த முறை பிடிச்சது அங்கித், சாகரும் வந்தாரு.
Substitution Telugu Titans.
ஆனால் துள்ளி குதிச்சு 2 புள்ளிகள், ஆல் அவுட்டுக்கு 2.
Please come. 77 out, 12 in.
ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா ஒரு பவுண்டரி அடிச்சிருக்காருங்க ரோஹித்.
என் டீம் எந்திரிச்சிருச்சு இந்த இடத்துல.
நீங்க
அடடடடடடே, போதுமா எந்திரிச்சிருச்சு. மிக முக்கியமா விஜய் மாலிகன் மீண்டும் Tackle பண்ணிருக்கு you Mumba.
Raider out. 1 point U Mumba.
மறந்துடாதீங்க, சுனிலுடைய பெஸ்ட் ஃபேஸ் இது. 20 to 30 Sombir பிடிச்சாரு, டபுள் ஆங்கிள் ஹோல்டு, மேல வந்து விழுந்தது சுனில். வந்துட்டாங்க ஐயா, வந்துட்டாங்க, திரும்பி வந்துட்டாங்க you Mumba.
4 point வித்தியாசம். இந்த மேட்சை கடைசி வரைக்கும் கொண்டு போறதுக்கான அந்த ஃபார்முலா என்னன்றதை புடிச்சிட்டாங்க இப்போதைக்கு you Mumba. அவசரப்படாம நிதானமா பாயிண்ட்ஸை உருவணும். பட் பரவாயில்ல, மாட்டிருக்காரு அஜித்.
அஜித்தை பொறுத்த வரைக்கும் குறைந்த அளவுல Defenders இருக்கிற போது right பண்றதுக்கு கஷ்டப்படுறாருங்க.
Raider out. 1 point Telugu Titans.
அது முக்கியமான ஸ்கில். 4 டிஃபெண்டர்ஸ் அல்லது 5 டிஃபெண்டர்ஸ் இருக்கிற போது நீங்க எப்படி ரைட் பண்றீங்கிறது தான் முக்கியங்க. குத்திட்டார் அப்படியே,
அப்புறம் ஏன் திரும்ப திரும்ப இவரே அனுப்புறாங்க? மேபி இந்த இடத்துல ஜஃபர் தனேஷோ இல்ல ரோஹித் ராகவே தூக்கிக்கலாமே.
Do or die raid Telugu Titans.
5 point வித்தியாசமா இருக்கு. அவசரப்படக்கூடாது ஜஃபர் தனேஷ். நீங்க ரெய்டர், ரெய்டர், நீங்க டிஃபெண்டர் கிடையாது. நான் ஆங்கிள் ஹோல்டு போடுறேன்னு இறங்காதீங்க சொல்லிக்கிட்டே இருக்கோம். எக்ஸ்ட்ரா பாயிண்ட் போகுது, 2 பாயிண்ட் போனஸ் இருந்தா super raid.
Out of bounce போயிருக்கு போறாரு. அதே தாங்க அங்க பண்ணாருல்ல அஜித், அதே தான் இவரு பண்ணாரு. போனஸ் போடுற மாதிரி ஒரு
எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன் டிஎன்ஆர். சோம்பீர் தொட்டிருக்காரு, 4 பாயிண்டா கூட இருக்கலாம். ஏன்னா ஜஃபர் தனேஷ் போனஸ், சோம்பீர், சுனில் போனஸ் கொடுக்கல நினைக்கிறேன்.
அந்த காலை இடது காலை பார்க்க முடியல. சுனில் வந்தாரு. இந்த ஆங்கிளும் நம்மளுக்கு கன்க்ளூசிவா இல்ல. கையை வச்சிருந்தாரு பாருங்க லாபியில, வலது கையை.
Raid safe. 2 points Telugu Titans.
Okay, இந்த போட்டியில யாருங்க ஜெயிப்பா?
6 பாயிண்ட் கேம் லீட்ல இருக்கிறது Telugu Titans. இந்த போட்டியில ஜெயிச்சாங்கன்னா அவங்க வந்து ஒரு டபுளை கம்ப்ளீட் பண்ணுவாங்க அகைன்ஸ்ட் you Mumba.
வாய்ப்பு இருக்கா? சான்ஸே இல்ல. அதாவது அது போட்டிக்கா இல்ல வெயிடுக்கான்னு கேட்டீங்கன்னா நான் ரெண்டுத்துக்கும் சேர்த்து தான் சொல்றேன்.
Raider out. 1 point Telugu Titans.
அஜித்தாலையும் வெளில வர முடியல, யூமும்பாவிலையும் இப்போதைக்கு தெலுங்கோட கிளச்சில இருந்து வெளில வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி தோணுது.
நல்ல சப்ஸ்டிடியூஷன். அங்க கிருஷ்ணன் துல் அந்த டேக்கில் ஈடுபட்டாரு. அஜித் லெஃப்ட் கவர்ல சிறப்பா ஆடிக்கிட்டு இருக்காருங்க அஜித் பவார்.
இப்ப என்ன பண்ண போறாரு ஆஷிஷ் நர்வால்? 3 பேர் புடிச்சா 2 பாயிண்ட். ஆட்டத்துல இன்னும் ஒரு 3 நிமிஷம் இருக்கிறதுனால ஏதாவது செய்யணும்னு நினைப்பாங்க யூமும்பா. இங்க பறி கொடுத்தா ஆட்டம் பறி போயிடும். அதுக்கான முயற்சி சுனிலோட முயற்சி இப்போதைக்கு வீண் போகுது. ஏங்க சூப்பர் டேக்கிள் தான் உங்களோட ஐடியானா 3 பேர் வரணும் இல்லைங்க.
1 point Telugu Titans. Jersey number 11 out.
Gautham, இந்த மொமெண்ட்ல மேட்சை தோத்துட்டாங்க you Mumba. நான் சொல்லுவேன், இன்னைக்கு வந்து சுனிலுடைய நாள் கிடையாது.
Substitution.
இதெல்லாம் கொஞ்சம் ஒரு இதுல இன்ஸ்பிரேஷனே இல்லைன்னு நினைச்சோம். எக்கச்சக்கமா இருக்குங்க. பெர்ஸ்பிரேஷன், இன்ஸ்பிரேஷன் எல்லாமே இருக்கு இந்த தெலுங்கு டைட்டன்ஸ் டீம்ல.
Raider out. Bonus point.
நாங்க வந்து இப்போதைக்கு point கொடுக்கறதுக்காகவே இங்க வந்திருக்கோன்ற மாதிரி ஒரு ரெய்டு மஞ்சித்துக்கிட்டு இருந்து எந்த விதமான ஒரு Bonus மட்டும் எடுத்துட்டு நான் போறேன் புடிச்சுக்கப்பா அப்படின்னு முடிச்சிருக்காரு ஆட்டத்தை.
U Mumba all out 1 complete 3 point. Telugu Titans. All in U Mumba.
ஏங்க, இதுக்கப்புறம் தெலுங்கு டைட்டன்ஸ் வந்து தோக்கவே முடியாது. அந்த மாதிரி மாயாஜாலங்கள்லாம் பாலகிருஷ்ணா படத்துல தான் நடக்கும். நிச்சயமா ஜெயிச்சிடும் 100%.
Oh, foul play.
ஏதாவது ஒரு 7 பாயிண்ட்டுக்கு உள்ள இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பாயிண்டாவது கிடைக்கும் you மும்பாவுக்கு.
Green card warning. Number 2, green card warning, foul play.
நல்ல பாயிண்ட் மக்களே. ஸ்டோரி ஆஃப் the season நீங்க தெலுங்கு டைட்டன்ஸை சொல்லாங்க. பவன் இல்லாத தெலுங்கு டைட்டன்ஸ் கலக்கிக்கிட்டு இருக்காங்க. டேபிள்ல இரண்டாவது இடத்துக்கு போறாங்கங்க. நிச்சயமா பிளே ஆஃப் போயிடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில ஆடிட்டு இருக்காங்க.
கடைசியில ஆறுதல் பரிசு அந்த ஒரு பாயிண்ட் அப்படின்றதுக்காக போராடுறாங்க இப்போதைக்கு.
Bonus plus 1 point.
அதுக்கும் வாய்ப்புகள் கம்மி.
U Mumba.
அப்பதான் 6 பாயிண்ட்ல முடியும்.
வெறுங்கையோட இந்த மேட்சை you Mumba முடிக்கலைங்க. அதுல என்ன பெருமைன்னு கேட்கலாம். ஆனா அவங்க விளையாண்ட விளையாட்டுக்கு ஒரு பாயிண்டுமே கிடைச்சிருக்க கூடாது.
ஏ கரெக்ட், நானே ஒத்துக்கிறேன் டிஎன்ஆர்.
ஆனா உங்களுக்கு கிடையாது, சரியா?
எனக்கு தான் ஆரம்பத்துல இருந்தே வரலையே, அதுல என்ன
துண்டு போடுறது நிச்சயம்
அதெல்லாம் கவலைப்பட மாட்டேங்க. வெற்றி தோல்விகளுக்காக ஒரு வீரன் வருந்தலாமா?
Raider out. 1 point. U Mumba.
அங்க பாருங்க சந்தோஷம், அது நாங்க கொடுத்த பரிசு.
சார்.
கொண்டாடுறாங்க இப்போதைக்கு Telugu Titans.
Match over.
உண்மையிலேயே ஒரு குட்டி டெல்லி டீம் தெலுங்கு டைட்டன்ஸ் இன்னைக்கு வந்து செம்மையா ஆடி ஜெயிக்க வச்சிருக்கு. அது ஒர்க் அவுட் ஆகணும், அப்படியே அந்த பிளே ஆஃபுக்குள்ள தெலுங்கு டைட்டன்ஸ் போகணும், அவங்க ரசிகர்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கணும் அப்படின்றது இங்க எங்களோட ஆசை. நடக்கும்னு நம்புவோம். 35-41.